திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் பெருமான் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் இருபத்தி இரண்டாவது திருப்பதிகம், பன்னட்டராகம், தலம் திருப்பழமண்ணிப்படிக்கரை. திருச்சிற்றம்பலம். முன்னவன் எங்கள்பிரான் முதல் காண்பரிதாய பிரான் சென்னியில் எங்கள்பிரான் திருநீலமிடற்றெம்பிரான் மன்னிய எங்கள்பிரான் மறை நான்கும் கல்லாள் நிழற்கீழ் பண்ணிய எங்கள்பிரான் பழமன்னி படிக்கரையே. அண்டகபாலம் சென்னி அடிமேல் அலர் இட்டு நல்ல தொண்டங்கு அடிப்பரவி தொழுதேத்தி நின்றாடும் இடம் வெண்திங்கள் வெண்மழுவன் விரையார் கதிர் மூயிலைய பண்டங்கன் மேய இடம் பழமன்னி படிக்கரையே. ஆடுமின் அன்புடையீர் அடிக்காட்பட்ட தோழி கொண்டு சூடுமின் தொண்டருள்ளீர் உமரோடு எமர் சூழ வந்து வாடுமிம் வாடும் இவ்வாழ்க்கை தன்னை வருந்தாமல் திருந்தச் சென்று பாடுமின் பத்தருள்ளீர் பழமன்னி படிக்கரையே. அடுதலையே புரிந்தான் அவையந்தரம் மூவையிலும் கெடுதலையே புரிந்தான் கிளறும் சிலை நாணீர்கோல் நடுதலையே புரிந்தான் நரி கான்றிட்ட எச்சில் வெள்ளை படுதலையே புரிந்தான் பழமன்னி படிக்கரையே. உங்கைகளால் கூப்பி உகந்து ஏத்தி தொழுமின் தொண்டீர் மங்கையோர் கூருடைவான் மங்கையோர் கூருடையான் வானோர் முதலாய பிரான் அங்கையில் வெண்மழுவன் அலையார் கதிர் மூவிலைய பங்கைய பாதனிடம் பழமன்னி படிக்கரையே.
செடிபட தீ விளைத்தான் சீலையார் மதில் செம்புனல் சேர் கொடிபடு மூரி வெள்ளை எருது ஏற்றையும் ஏறக் கொண்டான். கடியவன் காலன் தன்னை கருத்தான் கடல் செம்பவள படியவன் பாசுபதன் பழமண்ணி படிக்கரையே. கடுத்தவன் தேர் கொண்டு ஓடி கையிலாயனன் மாமலையை எடுத்தவன் ஈரைந்துவாய் அரக்கன் முடி பத்தலர விடுத்தவன் கை நரம்பால் வேத கீதங்கள் பாடலுற படுத்தவன் பால் வெண்ணீற்றன் பழமண்ணி படிக்கரையே. திரிவனமும் மதிலும் ஏறித்தான் இமையோர் பெருமான் அரியவன் நட்ட புட்பம் அவை கொண்டடி போற்றி நல்ல கரியவன் நான் முகனும் அடியும் முடி காண்பரிய பரியவன் பாசுபதன் பழமண்ணி படிக்கரையே. வெற்றரை கற்றமனும் விரையாது விண்டால முன்னும் துற்றரை துற்றறுப்பான் துன்ன ஆடை தொழிலுடையீர். பெற்றரை பித்தரென்று கருதேன் மின் படிக்கரையுள் பற்றரை பற்றி நின்று பழிபாவங்கள் தீர்மின்களே. பல்லுயிர் வாழும் தென்னீர் பழமண்ணி படிக்கரையே. அல்லியம் தாமரைத்தார் ஆரூரன் உரைத்த தமிழ் சொல்லுதல் கேட்டல் வல்லார் அவர்க்கும் தமர்க்கும் கிளைக்கும் எல்லியும் நண்பகலும் இடர் கூறுதல் இல்லை என்றே. திருச்சிற்றம்பலம். அம்மை அமிர்தகரவல்லி உடனுரை சுவாமி திருநீலகண்டர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.